அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனிக்கிழமை அன்று மறக்காமல் இந்த மூன்று விஷயங்களை செய்யுங்கள், உலுக்கி எடுக்கும் கஷ்டங்கள் கூட உருத்தெரியாமல் அழியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி சனிக்கிழமை எந்த மூன்று விஷயங்களை நாம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். பெரும்பாலானவர்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, சனிக்கிழமையில் சனீஸ்வர பகவான் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பெருமாள் வழிபாடு இந்த நாளில் செய்வாங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயரும் இந்த நாளில் வந்து வழிபாடு செய்வாங்க. இப்படி இந்த சனிக்கிழமை பல தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் அப்படிங்கிறதுனால இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதே மாதிரி நம்ம குடும்பத்தில் வந்து நிறைய கஷ்டங்கள் இருக்கும். ஒவ்வொரு கஷ்டமும் தீர்றதுக்குள்ளார அடுத்தடுத்து பிரச்சனைகளும் கஷ்டங்களும் போராட்டங்களும், வாழ்க்கையில் நான் படாத கஷ்டம் இல்லைம்மா, அந்த அளவுக்கு நொந்து போய் இருக்கிறேன், என் உயிர் மட்டும்தான் இனிமேல் மிஞ்சி இருக்குது, எனக்கு வேற வழியே தெரியலை அப்படிங்கிறவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய மூன்று விஷயங்களை சனிக்கிழமை நாட்களில் நீங்கள் செய்ய செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் படிப்படியாக பல மாற்றங்கள் நடப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாங்க. நிச்சயமாக நான் சொல்கிறேன், இந்த மூன்று விஷயங்களும் ரொம்ப ரொம்ப எளிமையானது. நம்ம வாழ்க்கையில் கஷ்டம் மட்டும்தான் இருக்குது, என் வாழ்க்கையில் ஒரு பெர்சன்ட் கூட சந்தோஷம் இல்லைம்மா அப்படின்னு நிறைய பேர் வந்து வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. உலுக்கி எடுக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் உருத்தெரியாமல் அழிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மூன்று பரிகாரங்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப எளிமையானது, எல்லாராலையும் செய்யக்கூடிய வகையில் தான் இருக்குங்க. நம்மளுடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு தெரியும், நான் சொல்லக்கூடிய வழிபாடுகளும் பரிகாரங்களும் எல்லாரும் ரொம்ப எளிமையான மக்களும் கூட செய்து பலன் பெற வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நான் ஒவ்வொரு பதிவுமே கொடுத்துட்டு வரேன். இதில் நாம் மூன்று விஷயங்களை சொல்லியிருக்கோம். ஒன்றுன்னா நம்ம முதல்ல பார்த்துடலாம். சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு ஞாபகத்துக்கு வர்றது காகத்திற்கு சாதம் வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நானே தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். இந்த சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தொல்லைகள் நீங்குவதற்கு இந்த ஒரு பொருளை வந்து காகத்திற்கு வையுங்க அப்படின்னு தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். அது வேணுங்கிறவங்க அதையுமே நீங்கள் அந்த வீடியோவையும் செக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் இப்போ சனீஸ்வர பகவான் மட்டும்தான் நம்மளுக்கு தொல்லை கொடுக்குறாரா அப்படின்னா கிடையாது. கடன் பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ராகு கேது சரியில்லை அப்படின்னா இந்த கடன் பிரச்சனை வந்து இருக்கும்.
வாழ்க்கையில் நிறைய பிரச்சனையை அனுபவிச்சு கொண்டு இருப்பவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள்னால அவங்களுக்கு பல பிரச்சனைகள் வாழ்க்கையில் இருக்கும். அதுக்கு நம்ம காகத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா உளுந்து, கருப்பு உளுந்து, தோல் நீக்காத உளுந்தாக வாங்கி அதை வந்து நீங்கள் ஒரு அவிச்சு ஒரு சுண்டல் பண்ணி கூட நீங்கள் காகத்திற்கு வைங்க. இல்லையா வடையாக சுட்டு கூட நீங்கள் அதை உளுந்த வடை நம்ம சுடுவோம் இல்லைங்களா, அந்த உளுந்த வடை செய்து கூட நீங்கள் அதை வந்து நீங்கள் காகத்திற்கு வைங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதி அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. ரொம்ப காக்கா வந்து சாப்பிடும் அப்படின்னா முழுசாக கூட ரெண்டு ரெண்டாக உடச்சி அந்த கருப்பு உளுந்து இருக்குதுன்னா கூட அதையுமே நீங்கள் அப்படியே ராவாக கூட காகத்திற்கு வைக்கலாம். சாப்பிடும் அப்படின்னா கண்டிப்பாக அப்படி வைங்க. இல்லைன்னா சுண்டல் செஞ்சு வைங்க, வடை செஞ்சு வைங்க. உங்களுக்கு எது சௌகரியமோ அதை வந்து நீங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையுமே இந்த கருப்பு உளுந்தை வந்து நீங்கள் வச்சுட்டு வரும்பொழுது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போ கண்டிப்பாக காகத்திற்கு உணவு வைக்கும் பொழுது இந்த உளுத்தம்பருப்பையும் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இரண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவன் கோவில், உங்கள் வீட்டிற்கு அருகில் எந்த சிவ ஆலயங்கள் இருந்தாலும் நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. இந்த சனீஸ்வர பகவான் நம்ம எல்லா தெய்வங்களுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த சனி பகவானுக்கு மட்டும் இருக்கும். ஏன்னா ஈஸ்வரரின் பட்டம் பெற்ற ஒரே கிரகம் அப்படின்னா சனி கிரகம் மட்டும்தான். அவரை தான் சனி பகவான் அப்படியே சொல்ல மாட்டாங்க, சனீஸ்வர பகவான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால் சிவன் கோவிலுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கும் பொழுது இந்த சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி சனீஸ்வர பகவானை உங்களை வந்து வாழ்த்துவார். நீங்கள் நல்லா முன்ன நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு ஆசீர்வாதம் செய்யக்கூடிய ஒரு வேலை வந்து இது வந்து செய்யும். அப்போ உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு உங்கள் வசதிக்கு ஏற்ப நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. நல்ல செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெயாக பார்த்து வாங்கி கொடுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன் நாம் நல்லெண்ணெய் வாங்க சொல்கிறோம் அப்படின்னா, நல்லெண்ணெய் எதுலேருந்து வருது? எள்ளுலேருந்து வருது. அப்போ அந்த எள்ளு என்னன்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கு உகந்த ஒரு தானியம் அப்படின்னா இந்த எள்ளு. அப்போ அந்த எள்ளிலிருந்து வரக்கூடிய அந்த நல்லெண்ணெயை நம்ம சிவன் கோவிலுக்கு வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இதை வந்து சனிக்கிழமை நாட்களில் தான் நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கணும். அதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்தது நாம் செய்யக்கூடியது அன்னதானம். தானத்திலேயே சிறந்த தானமாக விளங்கக்கூடியது அன்னதானம் தாங்க. இந்த அன்னதானம் தான் போதும் அப்படிங்கிற மனதை உடைய நம்மளுக்கு வயிறு நிறைஞ்சிருச்சுன்னா சாப்பிடவே முடியாது. அது எவ்வளோ டேஸ்டியான ஃபுட்டாகவே இருந்தாலும் ஒரு அளவுக்கு மேலே நம்மளால் ஃபுட்டு எடுத்துக்க முடியாது. ஐயோ அப்பா போதும்ப்பா, வயிறே நிறைஞ்சு போச்சு, தொண்டை வரைக்கும் வந்துருச்சு, இதுக்கு மேலே ஒரு வாய் கூட என்னால் வைக்க முடியாது அப்படின்னு போதும்னு சொல்கிற ஒரு பொருள் உணவு மட்டும்தான் இல்லைங்களா? அப்படி சனிக்கிழமை அன்று யாராவது ஒருவருக்கு ஒருவேளை உணவாவது நீங்கள் வாங்கி கொடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப எளிமையான உணவாக கூட இருக்கலாம். ஒருத்தருக்கு ஒரு நாலு இட்லி வாங்கி கொடுங்க, நைட்டில் ரெண்டு சப்பாத்தி வாங்கி கொடுங்க, மத்தியானம் லஞ்சுக்கு கலவை சாதம் வாங்கி கொடுங்க, தக்காளி சோறு வாங்கி கொடுக்கலாம், லெமன் ரைஸ் வாங்கி கொடுக்கலாம், தயிர் சாதம் வாங்கி கொடுக்கலாம். இப்படி உங்களால் என்ன வாங்கி கொடுக்க முடியுமோ அதை வாங்கி கொடுங்க. அதுலேயும் சிவ ஆலயங்களுக்கு வெளியே அந்த சிவனடியாரெலாம் உட்காந்துருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுப்பது மேலும் மேலும் உங்களுக்கு புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய. அதனால் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. அம்மா சிவனடியாரெலாம் இல்லை, நாங்கள் அதுக்காக தேடிக்கிட்டு இருக்க முடியாது. கோயில் வாசலில் ரொம்ப ஊனமுற்றவர்களாக இருக்கட்டும், வயதானவர்களாக இருக்கட்டும், அவங்க வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நீங்கள் உணவு வாங்கி கொடுங்க. யாராவது ஒருத்தருக்கு, அம்மா நிறைய இருக்கிறாங்க, எங்களுக்கெல்லாம் அந்த அளவுக்குலாம் வசதி இல்லை, யாராவது ஒருவருக்கு வாங்கி கொடுங்க. இல்லையா வீட்லேயே ஒரு கிலோ அரிசி போட்டு உங்களால் என்ன செய்ய முடியுமோ, லெமன் ரைஸ் செஞ்சுக்கலாம், புளி ரைஸ் செஞ்சுக்கலாம். இது என்ன உங்களால் புளியோதரை செய்ய முடியுமா செஞ்சுக்கோங்க, எலுமிச்சம்பழ சாதம் செய்யணுமா செஞ்சுக்கோங்க, தயிர் சாதம் செய்யணுமா செஞ்சு எடுத்துகிட்டு போய் அந்த சிவ ஆலயங்களில் கொண்டு போய் குருக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் நெய்வேத்தியமாக படைச்சிட்டு உங்கள்கிட்ட கொடுத்துருவாரு. அதை கொண்டு வந்து நீங்கள் அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து அந்த உணவை, அந்த பிரசாதத்தை வந்து நீங்கள் வந்து கொடுக்கலாம். இதுவுமே ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். உங்கள் வசதிக்கு ஏற்ப என்னென்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கோங்க. நாங்கள் வேலைக்கு போகிறோம், எங்களால் செஞ்சு எடுத்துகிட்டு போய் கோயில் வாசல்லாம் கொடுக்க முடியாதா? ஆஃபீஸ் போகிற வழியில் ஒரு கோவில் இருக்குது, ஒரு ரெண்டு பேர்த்துக்கு இந்தாப்பா சாப்பாடு, இந்த காலையில் ஒரு ஆளுக்கு ஒரு நாலு இட்லியை வாங்கி கொடுக்குறீங்களா போதும். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் செஞ்சுட்டு வாங்க. இது எத்தனை வாரம் இது நாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஏழு வாரம் நம்ம செய்யணுங்க. குறைந்தது ஏழு வாரம். அதற்கும் மேலே நீங்கள் செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக செய்யலாம், எந்த ஒரு தவறுமே இல்லை. ஆமாம், நான் ஒரு நாலஞ்சு வாரம் செஞ்சேன், அடுத்து என் கையில் காசு இல்லை, அதுக்கடுத்து நான் காசு இருக்கிறப்ப கொஞ்சம் ஒரு செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு எப்பெல்லாம் காசு இருக்குதோ, எப்பெல்லாம் செய்யணும்னு தோணுதோ அப்பெல்லாம் செஞ்சு பாருங்கள். உங்கள் க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் அந்த கஷ்டம் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.